nattukoli kulambu செய்ய தேவையான பொருட்கள்: nattukoli அரை கிலோ, தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, தயிர் 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தழை சிறிதளவு, கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வறுத்து திரிக்க தேவையான பொருட்கள்: மிளகாய் வற்றல் 5, கொத்தமல்லி விதை 5 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன். வறுத்து அரைக்க தேங்காய் துருவல் 100 கிராம், தாளிக்க எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், பட்டை 1, கிராம்பு 2, பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை சிறிதளவு. இனி nattukoli kulambu எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதலில் கோழி துண்டுகளை நன்கு சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். தக்காளி வெங்காயம் இரண்டையும் சிறிதாக அரிந்து மிளகாயை இரண்டாக கீறி வைத்து கொள்ளுங்கள். அடுப்பில் கடாயை வைத்து கடாய் சூடானவுடன் மிளகாய் வற்றல், கொத்தமல்லி, சீரகம், மிளகு எல்லாவற்றையும் வாசம் வரும் வரை லேசாக வறுத்தெடுத்து ஆறவிடவும். நன்கு ஆறியதும் அதை மிக்சியில் நைசாக பொடித்து கொள்ளுங்கள். தேங்காயையும் வறுத்து அரைத்து கொள்ளவும். அடுப்பில் கடாயை வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் பட்டை, கிராம்பு, கறிவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குங்கள். வெங்காயம் பொன்னிறமானதும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாடை போகும் வரை வதக்குங்கள். பிறகு தக்காளி சேர்த்து நன்றாக வதக்கி விடுங்கள். தக்காளி நன்கு வதங்கியதும் தயிர் பொடித்து வைத்துள்ள பொடி, கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் சேர்த்து 1 நிமிடம் கிளறி அதனுடன் உப்பு மற்றும் கோழித்துண்டுகளையும் சேர்த்து மசாலா எல்லா இடங்களிலும் படும்படி நன்கு கிளறி விடுங்கள். பிறகு அதில் 1 கப் தண்ணீர் ஊற்றி மசாலா வாடை போகும் வரை கொதிக்க விடவும். மசாலா வாடை அடங்கியதும் அரைத்து வைத்துள்ள தேங்காய் விழுதை சேர்த்து 5 நிமிடம் கொதிக்க விடுங்கள். குழம்பு கெட்டியானதும் மல்லித்தழையை சேர்த்து அடுப்பை அணைத்து விடுங்கள். இப்போது சுவையான nattukoli kulambu ரெடி.